Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல சுதந்திர இந்தியாவில் நாம் பெற்றது என்ன, எழுபத்தி ஏழு வருட சுதந்திர இந்தியாவில் நாம் பெற்றது என்ன அப்படின்ற டாபிக்ல தான் நம்ம கட்டுரை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எழுபத்தி ஏழு வருட சுதந்திர இந்தியாவில் நாம் பெற்றது என்ன? நமது தாய்நாடான இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது சுதந்திர தினத்தினை ஆகஸ்ட் பதினைந்து பதினைந்தாம் நாள் கொண்டாட இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து தாய்நாட்டின் சுதந்திரத்தை அடைந்தது. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் இந்திய மக்களின் வாழ்விலும் மனதிலும் ஆழமாக பதிந்த நாளாக விளங்குகிறது. நமது தாய்நாடான இந்தியா சுதந்திரம் பெற்று சுமார் அரை நூற்றாண்டுகளையும் கடந்து நாம் சுதந்திரமாக நமது தாய் மண்ணில் சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு முதல் காரணம் நமது தேசிய தலைவர்களும் போராட்ட வீரர்களுமே. அடுத்த டாபிக், தாய்நாடான இந்தியாவின் ஆரம்ப கால நிலை. தீபகற்பம் என்றும் பாரத தேசம் என்றும் நமது நாட்டினை அழைப்பார்கள். மேற்கே பாகிஸ்தான், கிழக்கே வங்காளதேசம் என நமது இந்திய நாடானது இரண்டாக பிரிக்கப்பட்டு பெருவாரியான பரப்பளவை கொண்டு ஒரே நாடாக இருந்தது. மன்னர் ஆட்சி காலத்தில் நமது இந்திய நாடு மிகவும் சீரும் செழிப்பாகவும் பசுமை வாய்ந்ததாகவும் செல்வ செழிப்பில் உலகிலுள்ள மற்ற நாடுகளுக்கும் எடுத்துக்காட்டாக இருந்தது.
தென்னிந்தியாவை மும்மன்னர்களான சேரர், சோழர், பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்து வந்தனர். இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் ஆயிரத்தி இருநூத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு, தில்லி சுல்தான் சுல்தானகம் ஆயிரத்தி இருநூத்தி ஆறு முதல் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு, தக்காணத்து சுல்தா சுல்தானங்கள் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு, விஜயநகர பேரரசு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு, முகலாய பேரரசு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி மூன்று, மராட்டிய பேரரசு ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி நான்கு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு, துர்ரானி பேரரசு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று, சீக்கிய பேரரசு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது என பலரும் நமது நாட்டின் எல்லைகளையும் செல்வங்களையும் விரிவுபடுத்துவதிலே மிகவும் கவனமாக இருந்தனர். தாய்நாட்டிற்கு அந்நியர்களின் வருகை. விஜயநகர பேரரசு காலத்தில் கடல் வழியாக முதன் முதலில் நமது இந்திய நாட்டிற்கு வந்தவர்தான் வாஸ்கோடகாமா. இந்திய நாடானது வந்தவர்களை வாழ வைக்கும் நாடு என்ற பெருமை நமது இந்தியாவிற்கு தொடக்கத்திலிருந்தே உள்ளது. இவருடைய வருகையை தொடர்ந்து இந்தியாவில் உணவுக்கு அதிக சுவை சேர்க்கும் கறி மசாலா பொருட்கள் இருப்பதை தெரிந்து கொண்ட ஐரோப்பிய நாட்டினர்கள் அதை தங்களது நாடுகளுக்கு விற்பனை செய்யும் வணிகத்தில் ஈடுபட எண்ணி கோழிக்கோடு துறை துறைமுகத்தில் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வந்தனர். போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவின் கடலோர பகுதிகளான கோவா, டியூ, டாமன் மற்றும் பாம்பே போன்ற இடங்களில்.
பாம்பே போன்ற இடங்களில் தங்களது வாணிக முகாம்களை தொடங்கினார்கள். இவர்களைத் தொடர்ந்து டச், ஆங்கிலேயர்கள் போன்ற அந்நியர்கள் நமது இந்திய நாட்டிற்கு வந்ததால் ஆங்கிலேயர்களும் போர்ச்சுகீசியர்களும் போலவே வாணிக முகாம்களை நடத்த திட்டமிட்டு சூரத்தின் வடக்கு கரையோரத்தில் வாணிக முகாம்களை நடத்தினர். ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிரெஞ்சுக்காரர்களும் அவர்களை பின்தொடர்ந்தனர். வாணிகம் என்ற பெயரில் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளும் நுழையும் ஐரோப்பியர்கள் நாட்கள் கடக்க அந்நாட்டின் சிம்மாசன பொறுப்பை கைப்பற்றுபவர் கைப்பற்றுவர். அதற்கேற்றவாறு பல அந்நியர்கள் இந்தியாவுக்குள் வந்ததால் பல போர் சண்டை குழப்பங்களும் நிலவியதால் ஐரோப்பியர்கள் அரசியல் ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பித்தனர். ஆனால் தாங்கள் கைப்பற்றிய அனைத்து நாடுகளையும் ஒரே நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களிடம் இந்திய நாடு இழந்தது. ஆங்கிலேயர் தொடங்கிய கிழக்கிந்திய கம்பெனி. ஐரோப்பியர்களை ஆங்கில நாட்டினர்கள் அவர்களுடைய சூழ்ச்சியால் வென்றடைந்து இந்தியாவில் இருந்து வாணிகம் செய்தது மட்டுமல்லாமல் அப்போது ஆட்சி செய்து வந்த முகலாய பேரரசர் ஜஹாங்கீரினுடைய அனுமதி பெற்ற பிறகு இந்தியாவை இந்தியாவை தலைமையிடமாக கொண்டு ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனியை தொடங்கினார்கள். நாளடைவில் கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஆங்கிலேயர்கள் வரித்தொகை கட்டாமலேயே வாணிகம் செய்ததால் அவர்களை வங்காளத்தின் நவாப் சிராஜ் உடத்துலாத் என்பவர் அவர்களை எதிர்த்ததால் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் பிளாசி யுத்தம் என்ற போர் நடந்தது. அந்த போரில் நவாப் ஆங்கிலேயர்களிடம் தோல்வி அடைந்ததால் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து நிலங்களையும் கைப்பற்றத் துவங்கினர். இதையடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டில் பக்சார் போர் நடந்தது. அதிலும் வெற்றி பெற்று வங்காளத்தை ஆட்சி செய்ய அப்போதைய முகலாய பேரரசரிடம் அனுமதி பெற்றதால் இந்தியா முழுவதும் ஆங்கிலேயரின் ஆட்சி வர அதுவே முதல் காரணமாகிவிட்டது. முதல் உலகப் போரும் இந்தியர்களின் துணிவும். உலகிலுள்ள நாடுகளுக்கிடையே நிலவிய சண்டை மற்றும் விரோதங்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் உலகப் போர் தொடங்கியது. இந்த போரானது இந்திய நாட்டில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்ததால் அவர்களது போர் முயற்சிகளுக்கு நமது இந்தியா பெருமளவில் நமது இந்தியா பெருமளவில் பங்களித்தது. முதல் உலகப் போரின் போது பின்விளைவுகளான உயிரிழப்பு, அதிக விகிதம், உயர்ந்த பணவீக்கம், அனைவராலும் பரவிய இன்புரூ இன்ஃப்ளூயன்சியா இன்ஃப்ளூயன்சியா என்ற நோய் மற்றும் போரின் போது ஏற்பட்ட வர்த்தகத்தின் பாதிப்பு இந்திய மக்களுக்கு பெரியளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவில் நிறவெறி எதிர்ப்பு இயக்கத்தின் முக்கிய தலைவராக இருந்த மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள் மீண்டும் இந்தியாவிற்கு வந்தார். ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை எதிர்த்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கத்தர் கட்சியினரை பிரிட்டிஷார் வேட்டையாடியதோடு மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கருப்பு சட்டம் என்ற ரவுலட் சட்டம் ஒன்றை நடைமுறைக்கு கொண்டு வந்தனர். தனது இந்திய நாட்டில் நடக்கின்ற கொடூரமான சூழலை தடுத்து தடுத்து நிறுத்த மகாத்மா காந்தி முதல் சத்தியாகிரக இயக்கத்தை ஆரம்பித்து ஆங்கிலேயர்களை எதிர்த்தார். ஆங்கிலேயர்களை எதிர்த்த எதிர்த்ததால் காந்திக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆறு வருட கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டு மீண்டும் இரண்டாண்டுகளிலேயே விடுதலை செய்யப்பட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் டில்லி பாராளுமன்றத்தில் பகத்சிங் குண்டு எறிந்தார். குண்டு வீச்சினை கடுமையாக குண்டு வீச்சினை கடுமையாக எதிர்த்த காந்தியடிகள் அமைதியால் மட்டும்தான் சுதந்திரம் அடைய முடியுமென்று எண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் தண்டி யாத்திரை எனப்படும் உப்பு சத்தியாகிரகம் நடத்தி வந்தார். அப்போதுதான் முதல் வட்ட மேசை மாநாடு நடைபெற்றது. அடுத்த ஆண்டில் காந்தி இர்வின் ஒப்பந்தம் கையெழுத்தானதோடு மட்டுமல்லாமல் அவர் லண்டனில் நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவின் பிரதிநிதியாக கலந்து கொண்டார். இந்த மாநாடு தோல்வியடைந்ததை தொடர்ந்து அவர் இந்தியா திரும்பினார். அதே ஆண்டில் அதே ஆண்டில்தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்த பகத்சிங், ராஜகுரு மற்றும் சுகதேவ் ஆகிய மூவரும் தூக்கலி தூக்கிலிடப்பட்டார். சுதந்திரம் அடைந்த இந்தியா. இந்திய சுதந்திரத்திற்காக பல போராட்டங்களையும் கிளர்ச்சிகளையும் எழுப்பிய தலைவர்களும் புரட்சியாளர்களும் சிறிதளவு கூட சோர்வடையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் பிரித்தானியா இந்திய கவர்னர் ஜெனரலாக விஸ்கவுண்ட் லூயி மவுண்ட்பேட்டன் அவர்கள் ஜூன் மூன்றாம் தேதி பிரித்தானியா இந்திய பேரரசை மத சார்பற்ற இந்தியா என்றும் முஸ்லிம் பாகிஸ்தான் என்றும் பிரித்தளிப்பதாக அறிவித்தார். இந்த தேச பிரிவினையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பாகிஸ்தான் தனி தேசமாக பிரிந்தது. இந்திய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நள்ளிரவில் சுதந்திர தேசமானது. சுதந்திர இந்திய நாட்டின் பிரதமராக ஜவஹர்லால் நேருவும் துணை பிரதமராக சர்தார் வல்லபாய் பட்டேலும் பதவியேற்றனர். அவர்கள் இந்திய நாட்டில் கடைசி கவர்னர் ஜெனரலாக இருந்த மவுண்ட்பேட்டனை அதே பதவியில் தொடரும்படி அழைத்தனர். அவர்களுடைய அழைப்பை ஏற்று அவரும் சிறிது காலம் பதவியில் இருந்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மவுண்ட்பேட்டனுக்கு பதிலாக சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி அமர்த்தப்பட்டார். இந்திய சுதந்திரம் அடைந்த கொண்டாட்டம். வருடா வருடம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்திய நாடு சுதந்திரம் அடைந்ததை கோலாகலமாக கொண்டாடி வருவார்கள். சுதந்திர தினமன்று பள்ளி கல்லூரிகளில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கி விடுமுறை அளிக்கப்படும். சுதந்திர தின விழாவில் முப்படை அணிவகுப்பு, நாட்டிய கலை என பல்வேறு வண்ணமயமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். தேசபக்தியுடன் சுதந்திர தினத்தை ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக கொண்டாடி தேசப்பற்றை வளர்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது சுதந்திர தினத்தை பத்தி உங்களுக்கு கட்டுரை வேணும்னாலும், இல்ல வேற ஏதாவது டாபிக் பத்தி உங்களுக்கு கட்டுரை வேணும்னாலும் இங்கிலீஷ் அண்ட் தமிழ், இல்ல லெட்டர் ரைட்டிங் வேணும்னாலும் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு உடனே நான் போஸ்ட் பண்ணிருப்பேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.